Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையோடு கூட ஆசீர்வாத மன்னா என்ற இந்த நேரத்தில் உங்களை நான் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக நம் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவது நிச்சயம். அவர் ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். அவர் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்படி இந்த காலை வேளையிலே வார்த்தையோடு சந்திக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். உங்கள் காரியங்களை எல்லாம் தேவன் நிச்சயமாக விடுவிப்பார், பார்த்து கொள்வார். உங்களுக்குள்ளாக ஒரு மன தைரியத்தை கொடுக்கிறார், விசுவாசத்தை கொடுக்கிறார். அவர் வார்த்தையின் மேல் நம்பிக்கையோடு கூட இந்த காலை வேளையிலே உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை பேசுகிறார் பாருங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அனாதி தேவன் உங்களுக்கு எனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் ஆதாரம். மோசேவை பாருங்கள். 40 ஆண்டுகள் வனாந்திரத்தில் கொண்டு வந்த கடைசி கட்டத்திலே கானானுக்கு கொஞ்ச தூரம் இருக்கிற நேரத்திலே ஜனங்களெல்லாம் பார்த்து தேவனை குறித்த ஒரு தைரியத்தையும் ஒரு வைராக்கியத்தையும் ஒரு நம்பிக்கையும் ஒரு திடமனதையும் ஜனங்களுக்குள் பேசுகிறார். தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். அந்த தேவன் யார்? உங்களை விடுவித்தவர் யார்? கடைசி வரை உங்களை கொண்டு போய் சேர்க்கிறவர் யார்? ஆசீர்வதிக்கிறவர் யார்? நீங்கள் இன்னும் சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள், போராட்டங்கள், யுத்தங்கள் எல்லாவற்றுக்கும் பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அனாதி தேவன் அடைக்கலமாக இருக்கிறார். நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது சொல்லி தைரியப்படுத்துகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில கூட ஆண்டவர் எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து உங்களை மீட்டெடுத்தவர். இனி கொஞ்ச தூரம்தான், இனி கொஞ்ச காலம்தான், இனி கொஞ்ச நாட்கள் தான், இன்னும் கொஞ்சம்தான். அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார், அந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றி அமைப்பார், அந்த காரியத்திலிருந்து முற்றிலுமாக உங்களை விடுவிப்பார். நீங்கள் சேர வேண்டிய, உங்களுக்கு பெற்றுக்கொள்ள வேண்டிய, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கு நேராக உங்களை நடத்துவார். அக்கினி ஸ்தம்பமாய், மேக ஸ்தம்பமாய் கர்த்தர் ஜனங்களுக்கு முன்பாக போனார், ஆதாரமாய் போனார், அடைக்கலமாய் போனார். அநேக யுத்தங்கள் வந்தது, கர்த்தரே முன்னின்று சத்துருக்களை துரத்தும்படி செய்தார், அழித்து போடும்படி செய்தார். பயப்படாதிருங்கள். உங்களுக்கு முன் செல்கிற கர்த்தரை அர்ப்பணித்து, கர்த்தருக்குள் உங்களை அர்ப்பணித்து இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. உங்களுக்கு ஆதாரமாய் அடைக்கலமாய் வேத வசனத்தை வைத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே நமக்காக இரத்தம் சிந்தி மரித்து ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த இயேசு அடைக்கலமாக இருக்கிறார், ஆதரவாக இருக்கிறார். எந்த மனுஷனுக்கு, எந்த சத்துருக்களுக்கும், எந்த பிரச்சனைகளுக்கும் மனம் கலங்காதிருங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது சமீபமாக இருக்கிறது. உங்களுக்கு வந்து சேர வேண்டியது இன்னும் கொஞ்சம் காலம்தான். கர்த்தர் விடுவிக்க போகிறார், சுகமாக்க போகிறார், உங்களுடைய பிள்ளைகளை சந்திக்க போகிறார். உங்களுக்கு நிச்சயம் அற்புதம் நடக்கப் போகிறது. நிச்சயம் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களை எழுப்பி உங்களை பிரகாசிக்க பண்ண போகிறார். ஊழியத்தில் வல்லமையாய் பயன்படுத்த போகிறார். கவலைப்படாதிருங்கள். அடைக்கலமாய் ஆதாரமாய் இருக்கிற தேவனை நோக்கி பாருங்கள். இப்பொழுது ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, அடைக்கலமானவரே, ஆதாரமானவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காய் ஜெபிக்கிறேன். பிரச்சனைகள் நிமித்தம், போராட்டத்தின் நிமித்தம் மனம் துவண்டு போயிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர், இன்னும் கொஞ்ச நாட்களிலே, கொஞ்ச காலத்திலே கானானுக்கு நேராய் கொண்டு போய் ஆசீர்வதிக்கிற அந்த காலகட்டத்திலே ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களை நீர்தாமே அடைக்கலமாகவும் ஆதாரமாகவும் இருந்து வழி நடத்தினது போல, அக்னி ஸ்தம்பம் மேக ஸ்தம்பத்தை கொண்டு பாதுகாத்து வழி நடத்தினது போல, ஆண்டவரே கானான் என்கிற மேன்மையான ஆசீர்வாதத்தில் கொண்டு போய் நிறுத்தினது போல, இப்படி ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் ஆசீர்வதியும், வழி நடத்தும், ஆலோசனை காட்டும், ஆலோசனை கர்த்தர் கூட இருந்து நடத்தும். இப்பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சத்துருவின் திட்டங்கள், எல்லா பிசாசுடைய போராட்டங்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள், உம்மை சேவிக்காத, உமக்கு கீழ்ப்படியாத, உமக்கு முழுமையாக ஒப்பு கொடுக்காத, உமது ஆண்டவரே வார்த்தையை நம்பாத, விசுவாசிக்காத, சார்ந்து கொள்ளாத ஒவ்வொரு உள்ளங்களையும் விடுதலையாக்கி அவர்களை சந்தித்து குடும்பமாய் ஒப்பு கொடுத்து உம்மை சேவிக்க தைரியமாய் காரியங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்மிடத்தில் இன்னும் வைராக்கியமாய் இருக்க உதவி செய்யும். அநாதி தேவனாய், ஆதாரமாய், அடைக்கலமாய் ஒவ்வொருவரோடு இடைப்படும்படி ஜெபிக்கிற சோர்ந்து போனவர்கள், பலவீனப்பட்டவர்கள், வியாதியோடு காணப்படுகிறவர்கள், எந்த சூழ்நிலையும் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் விடுதலையாக்கி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆதாரமாயிருந்து நடத்தும், அடைக்கலமாயிருந்து நடத்தும். ஆண்டவர் தனிமையில் இருக்கிற அத்தனை பேரையும் விடுதலையாக்கும், பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கும். இப்பொழுது ஒப்பு கொடுக்கிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அடைக்கலமாக இருக்கிறார், ஆதாரமாக இருக்கிறார். தைரியமாக இருப்போம்.